காலை வணக்கம். ஒரு மனிதனாக இருக்கிறனாலையும் சமுதாயத்தில் மனிதனாக வழக்கறிஞர்களாக இருந்தாலும் நம்மளுடைய மூதாதையர் சொத்தை காப்பாற்றுகின்ற எண்ணம், அதை அடையிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சட்ட பகுதி எதுன்னா வில்லை வந்து ப்ரொபேட் பண்ணுறதா, லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ வில்லை நிறைவேற்றுபவரை நியமித்திருந்தால் லெட்டர் ஆஃப் ப்ரொபேட்டு, நியமிக்கலைன்னா லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். ரெண்டுத்துக்கும் அவ்வளோ வித்தியாசம் இல்லை. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா, இந்த கேஸு வந்து AR 2025 Jharkhand 104, AR 2025 Jharkhand 104, Bansidhar Sahu versus Sivakumar Gupta. இந்த கேஸில் இந்த அப்ளிகேஷன் போட்டார் பார். அவங்க அப்பா வந்து வில்லு எழுதி வச்சிட்டுருக்காரு 30 வருடத்துக்கு முன்னாடி. ஆனால் இவருக்கு அந்த வில்லோட நகல் இப்போ தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து லெட்டர் ஆஃப் ப்ரொபேஷன் போட்டிருக்காரு. அதர் சைடு வாரிசு, இதர வாரிசுகள் வந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை முறையாக கண்டெஸ்ட் பண்ணாதனால அவர் கீழ்கோர்ட்டில் அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. லெட்டர் ஆஃப் ப்ரொபேஷன் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஹைகோர்ட் வந்து, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட் வந்து கீழ்கோர்ட்டு உத்தரவை ரத்து பண்ணிவிட்டு லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரொபேட்டை வந்து கிராண்ட் பண்ணுறாங்க. என்ன காரணம்? நம்பர் 1 காரணம் என்னன்னா லிமிட்டேஷன். அந்த லிமிட்டேஷன் வந்து கண்டினியூயிங் ரைட் இருக்கிறதுனால லிமிட்டேஷன் கிடையாது. Right to right, continuing right, right to apply probate is continuing right. Number 1 137இல் வந்து 3 இயர்ஸ் இறந்த உடனே 3 இயர்ஸில் போடணும். அதுக்கு இவர் வந்து தகுந்த காரணங்கள் சொல்லியிருக்காரு, அதனால் அது ஏற்றுக்கொள்ளும். ரெண்டாவது வந்து இந்த வில்லு 30 வருடத்துக்கு முன்னாடி பதியப்பட்ட வில்லுன்றதுனால இந்திய சாட்சிய சட்டம் 90 பிரகாரம் ஆவணங்கள் 30 வருடத்துக்கு முந்தைய ஆவணங்கள் எவ்வாறு நிரூபிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஆவணத்தை ஏற்றுக்கொண்டது நீதிமன்றம். அட்டஸ்டிங் விட்னஸ் கிடைக்கல, 2 விட்னஸும் இறந்து போயிட்டதுனால அதை ஏற்றுக்கிட்டு இந்த section 90 of Indian Evidence Act 92 இப்போது பிஎஸ்சி பாரதிய சாட்சிய அதிநியம் அதில் பிரகாரம் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. அடுத்து ரைட் டு அப்ளைஸ் கண்டினியூங் ரைட்டுன்னு சொல்லிட்டாங்க. இந்த அதர் தரப்பில் என்னென்ன தவறு செஞ்சுருக்காங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பில்லை சேலஞ்சு பண்ணல, அவங்க எக்ஸிக்யூஷன் தான் சேலஞ்சு பண்ணுறாங்க. பதிவுப்பட்டதே தப்பு, அது சரியான பதிவு படலை அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அது ரெண்டாவது வந்து அட்டஸ்டிங் விட்னஸ் யார், அவங்களுடைய தகவல்கள் என்ன, அவங்க உண்மையிலேயே சரியான ஆட்கள் தானா, அவங்க உறவு என்னன்றதை வந்து குறுக்கு விசாரணையில் தெளிவுபடுத்தலை. இப்படி பல தவறுகள் செஞ்சதுனால இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் சாதகமாக அவங்களுக்கு போகாமல் வில்லு யாருக்கு எழுதுறோ அவங்களுக்கு சாதகமாக போயிடுச்சு. ஆக இதிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, வில்லை ப்ரொபேட் பண்ணுறதுக்கு டிலே இருந்தால் டிலேவை கண்டோன் பண்ணி நீங்கள் வில்லை ப்ரொபேட் பண்ணலாம், லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் போடலாம். ஸோ ஸ்க்ரைப் யார் எழுதுகிறா அவங்கள கொண்டு நிரூபிக்கலாம். இப்படி பல வகையில் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது கட்டாயம். வழக்கறிஞராக இல்லை, சமுதாயத்தினுடைய ஒரு அங்கமாக, சோசியல் அனிமல் தானே நம்மெல்லாம். அதை தெரிஞ்சிக்க வேண்டியது நல்லதுன்னு நினைக்கிறேன். காலை வணக்கம், நன்றி.